பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள தேவனே, நீதியின் சூரியனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். கர்த்தாவே, காவல்துறையில் இராணுவத்தில் பணிபுரிகிறவர்களையும் ஆசிரிய பணி செய்கிறவர்களையும் மருத்துவர்களையும் ஆண்டவரே நீர் ஆளுகை செய்து வழி நடத்தும். பண ஆசை, பெருமை, லஞ்சம் போன்ற காரியங்களில் இப்படிப்பட்டவர்கள் ஈடுபடாதபடிக்கு காத்து கொள்ளும். அவர்களை நீர் போதித்தருளும், நீதியை அவர்களுக்கு கற்பித்தருளும். அவர்கள் தேசங்களை ஜனங்களை நல்லபடியாக செயல்படுத்தவும் அவர்களை பாதுகாக்கவும் வழி நடத்தவும் அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். பரத்திலிருந்து வரும் ஞானத்தை அவர்களுக்கு தந்தருளும். இந்த துறைகளில் இருக்கிறவர்களுக்கு தெளிந்த புத்தியை தாரும். இவர்கள் எல்லோரையும் நீர் ஆசீர்வதியும். எல்லாவித ஆசீர்வாதங்களால் நிறைந்து சமாதானமாய் அவர்கள் வாழட்டும் சுவாமி. எல்லாவித பாதுகாப்புகளையும் அவர்களுக்கு கொடுத்தருளும். அதே சமயத்தில் அவர்கள் செய்யும் செயல்கள் எல்லாம் நீதியாய் இருக்கும்படியாக கிருபை செய்யும். அவர்களுக்கு தெளிந்த புத்தியையும் ஞானத்தையும் உணர்வையும் தந்தருளும். ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு போதிக்கும் போது சிறு வயதிலிருந்தே நல்ல காரியங்களை நீதியை போதித்து அவர்கள் வழிநடத்தும்படியாக, அதனால் சமுதாயம் நீதியுள்ளதாய் மாறும்படியாக கிருபை செய்யும். ஆசிரியர்களுக்கும் அந்த ஞானத்தையும் உணர்வையும் தெளிந்த புத்தியையும் தந்தருளும். கர்த்தாவே, இராணுவ வீரர்கள் நீதியின்படி வாழ்ந்து அவர்கள் எல்லா பாதுகாப்போடனும் இருக்க நீர் கிருபை செய்யும். அவர்களை ஆசீர்வதியும், நீரே பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய தேவ தூதர்களை கட்டளையிட்டு அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும். அவர்கள் செய்யும் செயல்கள் எல்லாம் நீதியின்படி இருக்கும்படியாக, எந்தவித வஞ்சகமும் அவர்களை தொடாதபடிக்கு பரிசுத்தமாய் அவர்கள் வாழும்படியாக நீர் அவர்களை காத்து கொள்ளும். எல்லாவித பாதுகாப்பையும் இராணுவ வீரர்களுக்கும் இராணுவ அதிகாரிகளுக்கும் இராணுவத்தில் பணிபுரிகிற எல்லோருக்கும் தந்தருளும். கர்த்தாவே, தேசத்திற்குள் பாதுகாக்கிற காவல்துறையினருக்கு தெளிந்த புத்தி ஞானத்தை உணர்வை தந்தருளும். அவர்கள் பரிசுத்தமாய் வாழ்ந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் நன்மையானதை அவர்கள் வாழ்வை வாழவும் அவர்கள் பரிசுத்தமாய் இருக்கவும் நீர் கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற செயல்கள் எல்லாம் நீதியின்படி நடக்கவும் அவர்களுக்கு தெரிந்த புத்தி ஞானத்தை தந்தருளும். உம்முடைய அளவற்ற கிருபை அவர்கள் மீது இருக்கட்டும். ஆளுகை செய்து வழி நடத்தும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எல்லா துதியும் கனமும் வல்லமையும் மகிமையும் ஸ்தோத்திரமும் பலமும் சதா சர்வ காலங்களிலும் உமக்கே உண்டாவதாக. ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். மாரநாதா.